டிக்டாக்ல இருக்கும் அன்பு உள்ளவங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் உங்கள் சங்கீதா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் டாபிக் பேச போகிறேன். தயவு செஞ்சு இது எல்லாமே வந்து ஒரு நிமிஷம் கேளுங்க. இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறேன்னா, குலதெய்வம். குலதெய்வத்தோட பலன்கள் என்ன, குலதெய்வத்தோட பலனால நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது. நிறைய பேர் இன்றைக்கி அம்மா பார்க்க வரீங்க. நிறைய பேர் அதில் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, நான் குலதெய்வத்தை எனக்கு என்னன்னே தெரிலம்மா, இப்போ என் குலதெய்வமே நான் என்ன வச்சு கும்பிட்றேன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு வரீங்க. இன்னும் பாதி பேர் என்ன சொல்கிறீங்கம்மா, நான் குலதெய்வத்தை வந்து ரொம்ப தூரமாக இருக்குமா, எனக்கு லீவு கிடைக்கல, அதனால நான் குலதெய்வத்தை கும்பிட்டு போகிறதில்ல. ஸோ இந்த குலதெய்வம் வந்து வாழ்க்கைக்கு அவ்வளோ முக்கியம். இந்த குலதெய்வம் இல்லாத ஒரு வாழ்க்கை முழுமையுமே அடையாது. குலதெய்வம் தான் நம்ம குலத்தை காக்கிறது. வாழடி வாழையாக நம்ம வாழ்க்கையை செல்வ செழிப்பாக வச்சுருக்கிறது தான் குலதெய்வங்கள். அப்புறம் இன்னும் சில பேர் கேட்குறீங்க, நாங்கள் தான் நிறைய சாமிகளை வச்சு வீட்டில் கும்பிட்றோமாம்மா, அவ்வளோ இஷ்ட தெய்வத்துங்க வச்சு கும்பிட்றோம். இஷ்ட தெய்வன்றது நம்ம விரும்பி கும்பிடக்கூடிய கடவுளை தான் இஷ்ட தெய்வம். குலதெய்வன்றது வாழடி வாழையாக நம்ம தாத்தா பாட்டி பூட்டன் அப்படின்னு நம்ம வரலாறுல நம்ம டியோன் அது வந்து அதை கடந்து நம்ம போனோமோ நம்ம வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும். இப்போ நம்ம அம்மா அப்பா வாழ்க்கைக்கு நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி முக்கியமோ ஒவ்வொருத்தருமே அம்மா அப்பானா நம்ம நேசிப்போம். அம்மா அப்பா இல்லாத வாழ்க்கையும் நம்மளுக்கு இல்லை இல்லையா? அந்த மாதிரி குலதெய்வம் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதை எப்படி சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ பாருங்கள், நம்ம அந்த இஷ்ட தெய்வத்தை கும்பிடும் போது நம்ம ஒரு ஒரு நூறு பர்சன்ட் தான் நம்மளுக்கு வந்து ப்ளஸ் கிடைக்குதுன்னு நம்ம நம்ம குலதெய்வத்தை வச்சு கும்பிடும் போது உங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். அதுதான் குலதெய்வம். ஏன் இன்றைக்கி நிறைய பேர் வந்து குலதெய்வத்தை கும்பிடாமல் இருக்கீங்க? கஷ்டம், போராட்டம், பிரச்சனை, கடன், தொல்லை, நான் இதை கடந்து போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க இல்லையா? இதெல்லாம் எங்கேருந்து ஏற்படுது? நம்ம குலதெய்வத்தை நம்ம சரியான வழிமுறையில் நம்ம குலதெய்வத்தை வச்சு நம்ம வழிபடலைன்னு அர்த்தம். இப்போ குலதெய்வம் இல்லாமல் இருக்கீங்க, குலதெய்வமே தெரியாதுன்னு சொல்கிறீங்களா? அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. இல்லை குலதெய்வம் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. இது வந்து நம்ம ரொம்ப புரிஞ்சிக்கிட்டு கணக்காக செய்யும் போது வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இன்னுமே கஷ்டமாக இருக்குது, இன்னும் கஷ்டமாக இருக்குது. இங்கே வர மக்களை சந்திக்கும் போது எங்கேருந்து பிரச்சனையாக இருக்குது, ஏன் போராட்டத்துக்குள்ளே இருக்காங்க, எல்லாமே மாய மந்திரம் பேய் பிசாசு இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. நம்மளோட கஷ்டத்துக்கு பின்னாடி என்ன காரணம் அதுவும் நம்ம பார்க்கணும். நம்ம கஷ்டத்துக்கு என்ன காரணம்? நம்ம குலதெய்வத்தை வச்சு கும்பிடாதனால தான் காரணம். ஏன்னா குலதெய்வம் தான் நம்ம குலத்தை காக்கக்கூடிய அற்புதமான கடவுள், சக்தி வாய்ந்த கடவுள்னா நம்ம குலதெய்வம் தான். ஒவ்வொரு மனிதனுமே நம்ம வந்து குலதெய்வத்தை வச்சு கும்பிடணும். நம்ம எல்லாத்துக்குமே அப்பா வழியில் உள்ள குலதெய்வத்தை வச்சு கும்பிடுறோம். இது பெண்களாக இருந்தால் அம்மா வழியில் குலதெய்வத்தை வச்சு கும்பிடலாம். அப்போ அந்த குலதெய்வ வழிபாடு வந்து எப்படி இருக்கணும்னா ரொம்ப நீதியாக தர்மத்தின்படி இருக்கணும். சுத்தபத்தமாக நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் உங்கள் குலதெய்வம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் சில பேர் கேட்குறீங்க, நான் குலதெய்வத்தை வந்து படம் பிடிச்சி வீட்டில் வச்சு கழுவி நான் வந்து கும்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு தெரியும், நான் போய் பிடிச்சிட்டு வர படம் முடியுமான்னு கேட்குறீங்க.
அந்த தப்பையும் செய்யாதீங்க. எப்படி வந்து நம்ம கோயிலுக்கு போனால் கருவறையில் சாமி இருக்காங்களோ, நம்ம கிட்ட கூட போக முடியாது, தூரமாக தான் அர்ச்சனை பண்ணிட்டு வரமோ, அந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை நம்ம பயம் பக்தியாக, தர்மத்தின்படி நீதியாக, ரொம்ப பய பக்தியாக நம்ம அவங்களை நம்ம நேசிக்கணும். நம்ம உயிருக்கும் மேலாக வந்து நம்ம குலதெய்வத்தை நம்ம கும்பிடணும். அப்படி நீங்கள் கும்பிடும் போது பார்த்தீங்களா நிறைய அற்புதங்கள் நடக்கும், நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த கடனே இல்லை, அந்த பிரச்சனையிலே நான் கடந்து வந்துட்டு வாழ்க்கை ஒரு அளவு செழிப்பாக, செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு இந்த குலதெய்வங்களும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தெரியாத நிலையா இல்லை இந்த வழிமுறைகள் நம்மளுக்கு தெரியாதனால மேபி நம்ம இதை கும்பிடாததுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ எனக்கு அரபி குலதெய்வம் தெரியல சங்கீதா, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்யணும்னா, பழமை அடைஞ்ச கோயில், நூறு வருஷம் இருக்கக்கூடிய எங்காவது ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு புடி மண் எடுத்துக்கோங்க. நல்லா கேட்டுக்குங்க, சுத்தபத்தமாக நல்லா அலங்காரம் பண்ணி நீதியாக போயிட்டு ஒரு புடி மண் வந்து அந்த கோயிலில் எடுத்துகிட்டு நீங்கள் எப்படி வேண்டணும்னா, எனக்கு வந்து குலதெய்வம் தேர்வு கடவுளே, என்னோடய குலதெய்வமாக கண்டிப்பாக எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், அந்த குலதெய்வம் எனக்கு தெரியல, நான் வந்து இந்த மண்ணை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மண்ணை எடுக்கும்போது மண்ணை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே வர்றதெல்லாம் இல்லை, மண்ணை எடுத்து ஒரு மையத்துணில் வச்சு அதுக்கு மேலே ஒரு சோப்பு தூளில் மடித்து ஒரு தாமணத்தட்டில் வச்சு அங்கேயே நீங்கள் பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணி நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். கடவுளே எனக்கு நான் எங்கெங்கேயோ போயிட்டேன், என்னென்னோ முயற்சி பண்ணிட்டேன், இது குலதெய்வம் என்னானே எனக்கு தெரியல, அதனால் நான் வந்து உங்களை வந்து நான் குலதெய்வமாக நான் கொண்டு போகிறேன், என்னோடய குலதெய்வம் எதுவோ இந்த மண்ணில் வந்து இறங்கி என்னை ஆசீர்வாதம் தெரிஞ்சு தெரியாமல் நான் தவறுகளை செஞ்சுருக்கலாம், இல்லை என்னை சுற்றி ஏதாவது குறைகள் இருக்கலாம், எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடிய கடவுள் தான் நம்ம குலதெய்வம், சரிங்களா? மன்னிப்பாங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ தெய்வத்துங்களை இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டாலுமே வந்து நம்ம நிறையா பேர் எல்லோரும் கும்பிட்டுருக்கோம், நம்மளும் கும்பிட்றோம். ஆனால் குலதெய்வம் அப்படி கிடையாதுங்க. குலதெய்வம் நமக்காக நம்மளோட வா வாழாடி வாழையாக நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துலேருந்து வச்சு கும்பிட்ட நம்மளோட குலதெய்வம் அது நம்ம காத்திருக்கோம். நம்ம வேண்ட மாட்டோமா, நம்ம கும்பிட மாட்டோமா, நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்பாக வச்சுருக்க மாட்டோமான்னு அந்த குலதெய்வம் காத்திருக்கும். அப்படி தெரியாதவங்க தட்டில் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தபோது வீட்டு வாசலில் பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு ஆலாத்திலாம் போட்டு பூ போட்டு வர வச்சு கொண்டு போய் உங்கள் அறையில், அவங்களோட பூஜை அறையில் சுத்தமான ஒரு இடத்துல அவங்கள நீங்கள் வைக்கணும். எனக்கு குலதெய்வம் தெரியாது, இன்னிலேருந்து இப்போலேருந்து இந்த நாடிலேருந்து என் வீட்டுக்குள்ளே என் குலதெய்வம் வந்திருக்கு, என்னோடய கஷ்டம் நஷ்டம் என்னோடய பிரச்சனைகள்லாம் கடந்து என் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கணும்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, அது ஒரு வழி. எனக்கு போய் இதை செய்ய முடியல, எனக்கு தெரியல, எனக்கு உண்மையிலே குலதெய்வம் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சென்டர்லேயும் வந்து நம்ம ப இன்றைக்கி நேற்று இல்லைங்க, பதினஞ்சு வருஷமாக பதினாறு பதினஞ்சு வருஷமாக நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கோம். என்ன அவங்க குலதெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம அதையும் சொல்லி காட்டுவோம். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அதை பார்க்கணும். ஸோ அதுவும் வந்து ஃப்ரீ தான். ஸோ சங்கீதா சொல்கிறாங்களே எதுவும் காசு இருக்குமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை, அதுவும் வந்து இலவசமாக தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இன்னொரு தரப்பினர், நான் வந்து ரொம்ப தூரமாக இருக்கு என்னோடய குலதெய்வம், நான் போய் கும்பிடல, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் எப்படி கும்பிடணும்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கோயில் இதான் நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து கும்பிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, அது எப்படி போய் நீங்கள் கும்பிடும் போது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கணும்னா, அம்மா பிள்ளைங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாம் தூரமாக எங்கே இருக்கீங்களோ எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் ஒரு உங்களால் முடிஞ்ச படையலெல்லாம் போட்டு சந்தோஷமாக போய் ஆரவாரமாக பாட்டெல்லாம் வச்சு ரொம்ப சிறப்பாக நீங்கள் வந்து இந்த குலதெய்வ பூஜையை வந்து செஞ்சுட்டு அங்கேருந்து நீங்களும் அம்மாக்கிட்டேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது வந்து சரியான குலதெய்வத்துக்கிட்டேருந்து நீங்கள் எதுவுமே எடுக்க உங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை. அங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு பிடி மண் தான் எடுக்கணும். எடுத்து நம்ம அதை எப்படி சொன்னனோ அந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்களும் ஆழம் வச்சு நீங்கள் கொண்டாந்து நீங்களும் பூஜிக்கலாம். அதாவது எப்படி சொல்லுவீங்கன்னா, எங்களால் அடிக்கடி வர முடியல, எங்களோட இல்லத்துக்கு உங்களை அழைக்கிறோமா அப்படின்னு சொல்லி அன்போடு அவங்கள கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு நீங்கள் பூஜைகள் பண்ணி ரொம்ப நீதியாக இருக்கணும், தர்மத்தின்படி இருக்கணும். நீங்கள் மண்ணை எடுத்துகிட்டு வந்துட்டீங்களேன்னு சொல்லி நீங்கள் யதார்த்தமாலாம் கும்பிட முடியாது. அவங்கள அலங்காரம் பண்ணி ஒரு குல தெய்வமே வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்கள அலங்காரம் பண்ணி ஸோ அந்த தட்டெல்லாம் வச்சு பூலாம் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அது ஒரு அழகாக அந்த வழிபடும் போது அந்த வாழ்க்கையும் ரொம்ப அழகாக மாறும். நீங்கள் அந்த மாதிரி வழிபடும் போது நீங்கள் பாருங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. இந்த கஷ்டம், இந்த துன்பம், இந்த போராட்டம், இந்த பிரச்சனைக்குள்ளே நீங்கள் நிச்சயமாக இருக்க மாட்டீங்க. இதை கடந்து போகிறதுக்கு வாழ்க்கை அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா நம்ம குலதெய்வம் இருக்குது நம்மளை காப்பாற்றுறதுக்கு. தெரியாதவங்க இன்னுமே வந்து நான் மண் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் எப்படி நூறு வருஷம் கோயிலில் போய் நான் தேட முடியாதுன்னு சொல்கிறவங்க சாட்சால் நீங்கள் முருகனை சரணாகதி ஆகலாம். முருகனை உங்கள் குலதெய்வமாகவே நீங்கள் நினச்சி கும்பிடலாம். ஏன்னா முருகன் வந்து அவ்வளோ அற்புதமான கடவுள், இன்னும் நிறைய பேர்த்துக்கு வழிகாட்டிகிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது நீங்கள் போய் எங்கேயாவது ஒரு முருகன் கோயிலில் போயிட்டு நீங்கள் முருகனை வந்து வேண்டிக்கிட்டு அப்புறம் முருகனை வந்து உங்கள் குலதெய்வமாக நீங்கள் வழிபடலாம். அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய கேள்விகள் கேட்கணும், இந்த குலதெய்வத்தை பற்றி வர முடியலன்னா கூட நீங்கள் பயோவில் என்னோடய நம்பர் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் இன்னும் பொறுமையாக நிறைய டீட்டெயிலாக நான் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லுவேன். ஏன்னா டிக்டாக் நம்ம ரொம்ப நேரம் பேச முடியாது இல்லையா? இதை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த குலதெய்வம் ரொம்ப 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 முக்கியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் வாழ்க்கை மாறுறது உங்கள் கையில் தான் இருக்குது. மாறுறது மாறாது உங்கள் கையில் தான் இருக்குது. மாறும்னு நினைங்க, நிச்சயமாக அவங்க மாறுவாலும். நீங்களும் எப்பயும் எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பாக பணங்காசோட எந்த குறைகளும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் கணவன் மனைவி குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பீங்க. இதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இதை கண்டிப்பாக செய்யுங்க. அப்படி கேள்விகள் தான் இல்லை தாராளமாக கேளுங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.